சொன்னா கேளுடா.
எனக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம பல்லவன் நடேசன்கிட்ட பயங்கரமாக சண்டை போடுறாங்க. நீ இருக்கிறதுக்கு எங்கள் அம்மா செத்து போயிருக்க பதிலா நீ செத்து போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் பேசவும் நிலாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. பல்லவனை பல்லாருன்னு அரைஞ்சிடறாங்க. எனக்கு நானும் பார்த்துட்டு இருக்கேன், நீ எவ்வளோ பேச்சு பேசிக்கிட்டு இருக்க, பெரியவர்னு கொஞ்சம் நீ மரியாதை தர மாட்டேன், என்ன இருந்தாலும் அவர் உன் அப்பா தானே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உனக்கு இந்த வீட்டில் இருக்க பிடிக்கலன்னா நீ முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நிலா சொன்னதை கேட்டு பார்த்தீங்கன்னா பல்லவன் மனசு உடைஞ்சு அங்கேருந்து வெளியே போயிடுறாரு. பல்லவன் போகாத போகணும் வீட்டில் யாரும் சொன்னால் கேட்க மாட்டாங்க, வெளியே போயிடுறாங்க. நடேசனும் பார்த்தீங்கன்னா பின்னாடி சைக்கிள் எடுத்துகிட்டு வெளியே கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல்லவனோடத்துல தனியாக உட்காந்துருக்காங்க. காயத்ரி வேறு வந்து பேசுகிறாங்க. ஏதாவது பிரச்சனை கேட்கும்போது எதுவும் இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்ற மாதிரி சொல்லிடுறாரு. நிலா பார்த்தீங்கன்னா பல்லவனுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி பேசுகிறாங்க. உனக்கு உன் மேலே எனக்கு அடிக்கிறதுக்கு உரிமை இருக்குது, சண்டை போடலாம், எது வேணால் கேட்கலாம் அப்படின்ற உரிமை இருந்தால் நீ வீட்டுக்கு வா அப்படின்ற மாதிரி நிலா வந்து பார்த்தீங்கன்னா பல்லவன்ட்ட கால் பண்ணி சொல்கிறாங்க. பல்லவன் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் உட்காந்து அமைதியாக யோசிச்சுட்டு மறுபடியும் பல்லவன் வீட்டுக்கு வந்துடுறாங்க.